எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான இறால் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இறால் ஊறுகாய் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லாங் ப்ரொசீஜர்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க. சும்மா ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக.
இப்போ நம்ம இறாலை வந்து நல்லா சூப்பராக கழுவி எடுத்து வச்சாச்சு. நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா ஈயட்டும் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் இருத்துறணும். ஏன்னா நம்ம வந்து அடுப்பில் போடும்போது கூட கொஞ்சம் தண்ணி ஏற்கனவே விடும் இறாலில். அதனால் நல்லா இருத்து வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் உப்புத்தூள் இதை போட்டு நல்லா விரவி வச்சுட்டு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அது வந்து நம்ம அந்த உப்பும் மஞ்சள் போட்டோன்னே திருப்பியும் தண்ணி விட்டு போய் இருக்கும். நல்லா கையை வச்சே விரவுங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. ஊறுகாய்க்கு தானே, கூட கொஞ்சம் உப்பு போட்டால் கூட பிரச்சனை இல்லை. அதனால் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிடுங்க. இப்போது ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு நம்ம இரும்பு சட்டியாக இருந்தால் இரும்பு சட்டி வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி நல்லா கனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே விரைய வச்சுருக்கோம்ல அந்த மஞ்சத்தூளும் உப்பையும், அதை ரெண்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். இதில் வந்து நம்ம இப்படி போடும்போதே போட்டு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு போய் இருக்கும். பரவாயில்ல, அந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இதை நல்லா கொஞ்சம் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்படி பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா ஆற வச்சுக்கிற போகிறோம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க, இது இறால்லேருந்து விட்ட தண்ணி தான், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து இது கெட்டு போயிருமோ அப்படின்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா இருக்கலாம். இப்போ நான் 1 கிலோ இறால் போட்டிருக்கேன். 1 கிலோ இறாலுக்கு ஒரு 20-25 காஞ்ச மிளகா போடலாம். அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா சீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போடுங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இது வந்து எப்படின்னா ரொம்ப வந்து கருகிடக்கூடாது, அதே சமயம் கொஞ்சம் நல்லா அப்படி வறுத்த மாதிரி இருக்கட்டும். அப்படி அப்புறம் கடைசியில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி பட்டை துண்டு இருக்குல்ல, அதில் ஒரு 2-3 பட்டை அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை வினிகர் ஊற்றி அப்படியே அரைச்சி எடுத்துக்கிறணும். வினிகர் ஊற்றி அரைச்சதை எடுத்தோம் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இதில் ஆட் ஆகாமல் இருந்திருக்கு. சரி அப்படின்ட்டு சொல்லிடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டுட்டேன். இப்போ வினிகர் வந்து நம்ம வினிகர் ஊற்றியே தான் அரைக்கணும், வேறு தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. அதுதான் இதில் மெயின். இந்த மசாலாவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து இந்த மசாலாவையும் நம்ம வந்து சேர்த்து ஊற்றிட்டு அந்த மிக்சி கழுவுன அந்த ஜாரை வந்து நம்ம அதையும் ஊற்றிக்கலாம். மிக்சி கழுவுறதையும் நம்ம வந்து வினிகர் ஊற்றி தான் கழுவணும், தண்ணியே சேர்க்கக்கூடாது. அதுதான் மெயின். இப்போ நம்ம நல்லா சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த இறாலையும் அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம அந்த கொஞ்சம் ஃப்ளேவருக்காக, இன்னொன்று அந்த கலருக்காக, அதுக்காக அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் அதையும் கொஞ்சம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கடந்து அடுப்பில் கொதி வரட்டும். நல்லா ஒரு அப்படி என்ன வாசனை கப்புன்னு அடிக்கும். ரெண்டு வீட்டுக்கு மூணு வீட்டுக்கு வாசனை அடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறக்கு மசாலா இவ்வளோக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் அடுப்பில் கடந்து கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மசாலா அரைக்கும் போது நம்ம ஒரு ரெண்டு மூணு வெள்ளை போடுவோம், கொஞ்சமாக இஞ்சியும் இவ்வளவும் சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த இறால் ஊறுகாய். முக்கியமாக வினிகர், அது மட்டும்தான் முக்கியம். நம்ம வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது, கெடவே செய்யாது. இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாயிருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் அதுக்கு மேலே நல்லெண்ணெய் வேணால் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்படி இறால் ஊறுகாய் பண்ணும்போது நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோமா, கொஞ்சம் இறால் ஊறுகாயும் கொஞ்சம் சோறு என்னத்தையாவது செஞ்சு ஒரு லெமன் ரைஸோ என்னவோ செஞ்சு வச்சுட்டு எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சுல்லுன்னு இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதில் நம்ம அந்த
மசாலா சேர்க்கும் போது ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கணும் பார்த்துக்கோங்க. அதை நான் சொல்கிறதுக்கு விட்டுட்டேன்.
இறால் ஊறுகாய் சூப்பராக போட்டாச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இறால் ஊறுகாய் வந்து நான் ஃபஸ்ட்டு செஞ்சு காமிச்சேன்ல எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு, அதே மாதிரி தான் நீங்கள் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த வினிகர் ஒன்று சொன்னோம்ல, வினிகர் வந்து மெயினாக வந்து நீங்கள் எந்த வினிகர் வாங்குங்க அப்படின்னா, அந்த கடையில் வந்து ஒரு வினிகர் வச்சுருப்பாங்க, ஒயிட் கலரில் இருக்கும். அந்த வினிகர் வந்து வாங்கக்கூடாது. எந்த வினிகர் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதநீரில் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று இந்த தென்னை இதுலேயும் செய்வாங்களாமா. ஆனால் எங்கள் சைடு வந்து அந்த பதநீரில் செஞ்சுருப்போம், பயணிம்போம்ல, அதில் வந்து செஞ்சுருப்பாங்க வினிகர். அந்த வினிகரை வாங்கி தான் நம்ம வந்து செய்யணும். கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஆனாலும் இது கிடையாது. ஆனால் அந்த வினிகர் வந்து எப்படின்னா அந்த ஆசிடுன்னு போட்டிருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால அதை விட இந்த வினிகர் வந்து பெஸ்ட்டு. உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வினிகரை நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன இறால் ஊறுகாய் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனாலும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ணும். கொஞ்சம் இந்த இறால், நண்டு இந்த மாதிரி இந்த சீ ஃபுட்டு பிடிக்கிற ஆட்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. குறிப்பாக அப்படியே வச்சேன்னா நான் பாட்டுக்கு எடுத்து சோறில் போட்டு விரவி விரவி சாப்பிட்டுட்டே இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு இந்த இறால் ஊறுகாய், இந்த மீன் ஊறுகாய் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை இருந்துச்சு, சரி இந்த இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய் இதெல்லாம். இப்போ ஒரு கடை ஒன்று இருக்கா எங்களுக்கு, அதனால் இதை போட்டு நான் வந்து கடையில் வச்சுருவேன். அதுலேயே இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய் எல்லாம் போட்டிருக்கேன். இதில் இன்னும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டாமல் வச்சுருக்கேன். ஆனால் இதிலே கொண்டு போய் வச்சுருப்பேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து அப்படியே என்ன சொல்லனா அந்த இறால் தான் உங்களுக்கு நிறையவே தெரியும் பாருங்கள். அதாவது வெறும் மசாலாவை வச்சு நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. அந்த மசாலாவோட நம்ம எடுக்க எடுக்க இதில் ஃபுல்லாக வந்து இறாலாக வர்ற அளவுக்கு. ஏன்னா 1 கிலோவில் நான் வந்து வெறும் 5 பாட்டில் தான் போடுறேனே. இங்கே பார்த்தீங்களா, 1 கிலோ இறாலில் 5 பாட்டில் தான் கரெக்டாக வரும், அவ்வளோதான். இப்படி தான் இந்த மாதிரி தான் நான் வந்து கனெக்ட் பண்ணி போடுறேன். ரொம்ப மசாலாவாக போட்டு அப்படி ஏனோ தானோன்னு போடணுங்கிற இதெல்லாம் இல்லை. எனக்கு இது வந்து நல்ல மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை, அது மாதிரி நல்ல மாதிரியாக செஞ்சாச்சு, அவ்வளோதான்.
தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் போடுற வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது என்னை தொடர்ந்து ரெகுலராக கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டே இருப்பீங்கள்ல, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள்.